Hello guys, welcome to Social Info Tamil. இன்னைக்கு வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதுசாக தளர்வுகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது மூலமாக யாருக்கெல்லாம் இந்த 1000 ரூபாய் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Social Info Tamil channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் சேர்றதுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கூடுதல் தளர்வுகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது என்னென்ன தளர்வுகள், யார் யாருக்கெல்லாம் பொருந்தும், ஸோ இவங்கெல்லாம் வந்து இந்த 1000 ரூபாய் வந்து வாங்குறதுக்கு தகுதியானவர்களா அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கும் இந்த 1000 ரூபாய் வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இதில் ஃபஸ்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரசு துறைகளில் வந்து சிறப்பு காலமுறை ஊதியம் பெற்று தற்போது ஓய்வூதியம் பெறுவோர் குடும்பங்களை சேர்ந்த ஓய்வூதியதாரர்கள் அல்லாத பெண்கள் இந்த திட்டத்தில் வந்து சேர விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, அரசு துறையில் வந்து சிறப்பு காலமுறை ஊதியம் வாங்கி வேலை செஞ்சுருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்கள வந்து யாராச்சும் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பென்ஷன் வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ஃபேமிலியில் பென்ஷன் வாங்காமல் ஏதாச்சும் பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்க வந்து கலைஞர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரசு மூலமாக வந்து மானியம் வாங்கி இந்த கார்லாம் வாங்கியிருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த குடும்பங்களை சேர்ந்த பெண்களும் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் வந்து சேர்வதற்கு வந்து தகுதியானவர்கள்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்திரா காந்தி தேசிய விதவை ஓய்வூதியம், ஆதரவற்ற விதவைகள் ஓய்வூதியம் இப்படி போய் வாங்குறாங்க பார்த்தீங்களா. ஸோ இவங்க குடும்பத்தில் வந்து இந்த பென்ஷன் வாங்காமல் இருக்கக்கூடிய மற்ற பெண்கள் இருப்பாங்கள்ல, அவங்களும் வந்து இந்த திட்டத்தில் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், 50 வயதிற்கும் மேலாயும் திருமணம் ஆகாத பெண்களுக்கான ஓய்வூதியம் வாங்குவாங்க பார்த்தீங்களா. ஸோ இவங்க ஃபேமிலியில் இருக்கிற மற்ற பெண்கள், ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் திட்டத்தில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து தகுதியானவர்கள்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது இந்த பென்ஷன் வாங்குற ஃபேமிலிக்கெல்லாம் வந்து 1000 ரூபா magalir urimai thogai திட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு சில கட்டுப்பாடுகளை வந்து விதிச்சிருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டுப்பாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா தளர்வுகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நான் சொன்ன இந்த 4 பாயிண்டில் வந்து யாரெல்லாம் இருக்கீங்களோ, ஸோ நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இனி வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ணும்போது நீங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். உங்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்து மூலமாக கிடைக்கும். தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த புதிய தளர்வுகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Social Info Tamil சேனலை மறக்காமல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இதே மாதிரி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வந்து நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Social Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.